நான் கொடுக்குறேங்க உங்களுக்கு அந்த ப்ரைவேசி, நான் கொடுக்குறேன், மைக்கை கழட்டுங்க, இப்போ பேசுங்க கேட்போம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் வித்தியாசமான முறையில் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாப்புலையாம், ரோஸ்ட் பண்ணுறாப்புலையாம். எப்பா சாமி என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க சாட்டர்டே எபிசோடில், புரியல எங்களுக்கு. இப்போ ஒன்றும் இல்லை மக்களே, அவர் ரோஸ்ட் தான் பண்ணுறாரு, இது வேற லெவல் ரோஸ்ட் தான். மைக்கை கழட்டி வச்சுட்டு நான் கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறதெல்லாம் வேற மாதிரி தரமான ஒரு சம்பவம் தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல. ஆனால் அது யார்கிட்ட பண்ணுறாங்க அப்படின்றதான் பெரிய பிரச்சனையே. அதுவும் நம்ம அக்கா பார்வதி கிட்டையும் கமருதீன் கிட்டையும் விஜய் சேதுபதி இப்படிப்பட்ட ஒரு ரோஸ்ட்டை பண்ணால் அவங்க என்ன நினைப்பாங்க சொல்லுங்க? அட விஜய் சேதுபதியே மைக்கை கழட்டி வச்சுட்டு பேச சொன்னார், நாங்கள் பேசுகிறோம், என்ன இப்போ விஜய் சேதுபதி தானே சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரத்தில் இதையே கிராண்டடாக எடுத்துக்கிட்டு அவங்க பண்ணாலே பண்ணுவாங்க மக்களே. ஆனால் இவங்களுக்கெல்லாம் வறுத்து எடுக்கிறதெல்லாம் பத்தாது. நான் தான் சொல்கிறேனே, ஒவ்வொரு வாரமும் வச்சு செய்ய செய்யன்னு தான் செஞ்சு அனுப்புகிறாப்புல. ஆனால் கொஞ்சமாவது முன்னேற்றம் இருக்கா? இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள் மக்களே. இல்லை இல்லை, அப்புறம் என்ன இப்போ மட்டும் முன்னேற்றம் வந்துட போது? திரும்பியும் அதே தான் பண்ணுவாங்க. திரும்பியும் அடுத்த வாரம் வந்து ரெண்டு பேர் தலையை கீழே போட்டுக்கிட்டு இல்லை சார் நாங்கள் பண்ணது தப்பு தான் சார், சாரி சார் அப்படின்னு மட்டும் தான் சொல்ல போகிறாங்க. வேறு என்னத்தை சொல்லி கிழிச்சிட போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும்? சரி, அப்படியே அவங்க மைக்கு போடாமல் என்னத்தை சொல்ல வந்துட போகிறாங்க? அவங்க என்னத்தை சொல்ல வந்துட போகிறாங்க? அதை நாங்கள் கேட்காம இருந்தால் தான் என்ன, இல்லை கேட்டால் தான் என்ன? ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அப்புறம் எதுக்காக அதை வேற கழட்டி வச்சு ஒரு ரோஸ்ட் வேற இவருக்கு. அடா போங்கயாயோ, வெறுப்பாக இருக்குது. அட ஒரு ஸ்ட்ரைக்கு தான் கொடுங்களாம்பா, ஸ்ட்ரைக்கு கொடுங்களாம்பா. ஏன்பா நீங்கள் கண்டஸ்டண்ட்டை பார்த்து பயப்படுறீங்க? புரியவே இல்லை எங்களுக்கு அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குது ப்ரோமோஸ் எல்லாம் பார்க்கும்போது. ரியலாக சொல்கிற மக்களே, லாஸ்ட் வீக்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதோ பயங்கர ஐப்பாக ப்ரோமோஸ் வந்துட்டு கடைசி எபிசோட் பார்த்தா ஒன்றுமே இல்லாமல் புஸ்வான மாதிரி வந்துருந்தது. அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்க போது. வேறு எதை பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல, கமருதீன் பார்வதியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. இந்த மைக் கழட்டி வச்சுட்டு பேசுங்க அப்படின்னு சொன்னாங்களா, இது ஒன்று. மிஞ்சி போனால் அதுக்கு அடுத்த கட்டத்தில் என்னத்துக்காக நீங்கள் வந்து மைக்கை கழட்டி வச்சுட்டு பேசுகிறீங்க, எதுக்காக பேசுகிறீங்க, மக்கள் உங்களை வந்து பார்த்துட்டு இருக்காங்கல்ல, நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அவங்களுக்கு போய் சேரணும்ல அப்படின்னு அட்வைஸை பண்ணிவிட்டு அமைதியாக போக போகிறாப்புல விஜய் சேதுபதி. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஒரு விளையாட்டு, அது எப்படினாலே விளையாடலாம் அப்படிங்கிறது தான் பிக் பாஸ். ஸோ அப்படி இருக்கும்போது சும்மா சும்மா எல்லாத்துக்கும் நம்ம red card red card, yellow card yellow card அப்படின்னு சொல்லி நம்ம கார்டை தூக்கக்கூடாது அப்படின்றத மட்டும் இந்த சீசன் மூலமா எனக்கு வந்து புரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது, கார்டை தூக்கணும்னா தூக்கிடுவாங்க. ஆனால் இந்த தடவை மட்டும் என்னென்னா எல்லாருக்குமே இவ்வளோ பாரபட்சம் பார்க்குறீங்க, எல்லாருக்குமே இவ்வளோ பயப்படுறீங்க, பிக் பாஸ் அசிங்கப்படுத்துகிறாங்க, அப்பயும் வந்து அவங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, ஓஸ்ட்டாக அவமானப்படுத்துகிறாங்க, மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்பயும் அவங்கள எதுவுமே நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க, மக்களை மதிக்க மாட்டேறாங்க, அப்பயும் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாதான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க? அவங்களும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கல்லை போட்டு போட்டு பார்க்குறாங்க. ஓகே, இதை பண்ணி பார்க்கலாம், இந்த வாரம் இதை பண்ணி பார்க்கலாம், அதை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விஷயத்த பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. க்ரைம் ரேட் ஏறிக்கிட்டே வந்து போயிட்டுருக்கு.
ஆனாலும் அவங்களுக்கு தண்டனை பெருசாக இல்லை. நிஜமாவே இதுதான் நடக்கும். ஒரு 10 கேள்வி கேட்பார், அதுக்கு ஒரு 2-3 கேள்விக்கு பதில் சொல்ல போகிறாங்க. அதுவும் மைக் போடாமல் ஒரு 2-3 கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. அது கேட்கலன்னு சொல்லி சேதுபதி கிளம்பிட்டு போகிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன நடந்துட போதாங்க? ஒன்றும் நடக்கிறது இல்லைப்பா. நமக்கு கத்தி கத்தி பேசி பேசி நமக்கு தான் பிபி ஏறும் போல். ஸோ மக்களே, என்ன மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.